சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo, கூந்தலுக்கான protein therapy.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபெடரல் வங்கியினுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் வந்து குறைச்சிருக்காங்க. அதன் காரணமாகவும் இந்தியாவில் வந்து தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்திருக்கே சார்.
சாதாரண முதலீட்டாளர்கள் இந்த அரை சதவீதம் வட்டி விகிதத்தை அமெரிக்க ஃபெடரல் குறைச்சதுனால ஓடி போய் தங்கம் வாங்கி விலை ஏறலை. இப்போ தங்கத்துக்குன்னு யார் யார் வாடிக்கையாளர்கள்னு பார்த்தா அது பலவிதமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. தங்கம் எப்படியெல்லாம் வாங்கப்படுதுன்னு பார்த்தா அது பலவிதமான இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட மதிப்பு மட்டும் காலப்போக்கில் அன்றைக்கி நம்ம வச்சுருந்த தங்கம் ஒரு கிராம் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி அந்த ஒரு கிராம் தங்கத்தோட மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கும். அதனால எப்போயெல்லாம் ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஒரு சிக்கல் உலகத்தில் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அப்போயெல்லாம் ஒரு படி தங்கத்துக்கு கூடுதல் ஆதரவு கிடைக்கும். இப்போ இந்த ஃபெடரல் ரிசர்வ்ங்கிறது வட்டி விகிதத்தை குறைச்சதுனால என்ன சமிக்ஞை கிடைக்குது அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவுடைய பொருளாதாரம் கொஞ்சம் மக்களை கொஞ்சம் அதிகமாக வாங்க விட்டு, பொருட்களை வாங்க விட்டு, வியாபாரங்களை செழிக்க வச்சு நம்ம பொருளாதாரத்தில் மீண்டுடணும். இது எல்லாத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் வட்டி விகித குறைத்தல். ஓஹோ, நீங்கள் அப்போ வந்து பொருளாதாரம்லாம் சுமாராகிடும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நாங்கள் தப்பிச்சு ஓடி போய் தங்கம் வாங்கிக்கிறோம்ப்பா அப்படின்னு பெரிய முதலீட்டாளர்கள் தங்கத்து விலையை ஏற்றுறாங்க.
நகை கடையில் போயிட்டு நம்ம ஒரு சிட் போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சிட் போடுற டேட் அன்னைக்கு ஒரு ரேட்டில் தங்கம் இருக்கும், நீங்கள் சிட்டை க்ளோஸ் பண்ணும்போது அந்த ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிறப்பு சலுகையெல்லாம் கொடுக்குறாங்களா சார்? அது எப்படி நகைக்கடைக்காரர்களுக்கு மட்டும் அது சாத்தியமாகுது?
இப்போ நான் போய் ஒரு நூறு சவரனுக்கு ஒரு மொத்தமாக ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன்னா அதுக்கு டெலிவரிக்கு ஆறு மாதம் இருக்குது அப்படின்னா இன்றைய தங்கம் விலை வேறு மாதிரி இருக்கும், ஆறு மாதம் கழித்து வேறு மாதிரி இருக்கும். இன்றைய விலையில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கடைக்காரர் அன்னைக்கு கொடுத்தாருன்னா ஒரு கால் விலை ஏறி இருந்தால் நூறு சவரனுக்கும் ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபா வீதம் அவருக்கு ஒரு லட்ச ரூபா நஷ்டம் ஆகலாம். அல்லது ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபா குறைஞ்சி நூறு சவரனுக்கு எனக்கு ஒரு லட்ச ரூபா பெனிஃபிட் ஆகலாம். இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு த வேணும்னா ஒரு ஏற்பாடு இருக்குது.
எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு எஃபெக்டாக இந்தியாவில் ஆகுது. அது சாதாரண மக்கள் ஒரு ஆபரணம் வாங்க போகும்போது அந்த ஒரு ப்ரைஸில் வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் யாரோ பெரும் முதலீட்டாளர் பண்ணக்கூடிய ஒரு செயலுக்கு நான் ஏன் இவ்வளோ கொடுத்து தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தா தாட்டு நார்மலாகவே வரும்ல சார்.
இப்போ நம்ம வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்குள்ளே தங்கத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து உள்ளே வர்றதுக்கு டாலரில் வாங்குகிறோம். அதனால டாலர் மதிப்பும் மாறிக்கிட்டே இருந்தால் தங்கத்தோட விலை கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ தங்கம்ங்கிறது ஏ, தங்கத்தை இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றது பி, அதுக்கப்புறம் இந்தியாக்குள்ளார கொண்டு வந்ததுக்கு நம்ம போடுற வரி சி. இப்போது வந்து இப்போ நடந்திருக்கிறது ஏ, தங்கத்தோட விலை ஏறிடுச்சு. அதனால ஏ ஏறினா பி சி எல்லாம் ஏறிடும். வணக்கம்.
இந்தியாவில் தங்கத்தின் விலை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் தொடர்ந்து எப்போ பாரு பிரேக்கிங் நியூஸில் வந்துக்கிட்டே இருக்குது, உங்களுக்கே தெரிந்திருக்கும். இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபெடரல் வங்கியினுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் வந்து குறைச்சிருக்காங்க. அதன் காரணமாகவும் இந்தியாவில் வந்து தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்திருக்கே சார், என்ன நடந்துட்டுருக்கு?
நம்ம வந்து தங்கம் வெளிநாட்டிலேருந்து தான் வாங்குகிறோம். வெளிநாட்டிலேருந்து தங்கம் வாங்குற பொழுது நம்ம வந்து வெளிநாடுகளில் என்ன விலையோ அந்த விலைக்கு தான் வாங்கணும். இப்போ அமெரிக்காவில் அவங்க வட்டி விகிதத்தை ஜென்ரல் ஃபெடரல் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து அரை சதவீதம் குறைச்சிருக்காங்க. அதனால தங்கம் வந்து விலை ஏறுறது இயல்பு. அதுதான், அது ஒன்றுக்கு ஒன்று ஒரு தொடர்பு இருக்குதுன்னு சொல்லுவோம். நம்ம கச்சா எண்ணெய்க்கும் தங்கத்துக்கும், அமெரிக்க டாலருக்கும் தங்கத்துக்கும், அதே மாதிரி வந்து யூஎஸில் இருக்கிற பாண்டனுடைய ஈல்டுக்கும் தங்கத்துக்கும், வட்டி விகிதங்களுக்கும் தங்கத்துக்கும், இது எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. எப்படி சீசாவில் ஒரு பக்கம் இறங்கினா இன்னொரு பக்கம் ஏறுமோ அது மாதிரி சிலதுக்கு வந்து இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப்பு, சிலது டைரக்ட் ரிலேஷன்ஷிப். இது வந்து எப்போயெல்லாம் ஒரு பொருளாதாரங்கள் நல்லா இருக்காது, பெரிய வளர்ச்சி இருக்காது, ஜிடிபி க்ரோத் இருக்காது அப்படிங்கிற பயம் வருதோ அந்த சமயத்துல எல்லாம் பணம் வந்து தங்கத்தை நோக்கி வரும். இப்போ நம்ம சொல்கிறது வந்து இப்போ சாதாரண முதலீட்டாளர்கள் இந்த அரை சதவீதம் வட்டி விகிதத்தை அமெரிக்க ஃபெடரல் குறைச்சதுனால ஓடி போய் தங்கம் வாங்கி விலை ஏறலை. இப்போ தங்கத்துக்குன்னு யார் யார் வாடிக்கையாளர்கள்னு பார்த்தா அது பலவிதமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. தங்கம் எப்படியெல்லாம் வாங்கப்படுதுன்னு பார்த்தா அது பலவிதமான இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நகை கடைக்கு போகிறோம், தங்கம் வாங்குகிறோம், விலை கூடிடுச்சு, என்னடா வரி குறைச்சாங்களே இருந்து இறங்குன மாதிரி இறங்குச்சு, திருப்பி ஏறிடுச்சு, நம்ம கவலைப்படுறோம். ஆனால் இந்த தங்கம்ங்கிறதுக்கு வந்து பல விதமான தேவைகள் இருக்குது. அதில் முக்கியமான தேவை வந்து மிகப்பெரிய முதலீட்டாளர்கள், அப்புறம் நாட்டினுடைய அரசாங்கங்கள், இவர்களெல்லாம் வந்து பெரிய லெவலில் வாங்குறாங்க. அது தவிர தான் நம்மளை மாதிரி ரீட்டெயில்ஸ் வாங்குறாங்க. அதுலேயும் ரீட்டெயிலையும் இந்தியாவிலையும் சைனாவிலையும் தான் தங்கத்தை நகைக்காக வாங்குறவங்க அதிகம். மற்ற நாடுகளெல்லாம் அது கிடையாது. அது ஒரு முதலீட்டுக்காக, அப்படி இல்லைன்னா அது ஒரு ஹெட்ஜிங் பொருளாக தான் பார்க்குறாங்க. ஹெட்ஜிங்னா விலைவாசி ஏறுனா, எக்கானமி குறைஞ்சி போச்சுன்னா அப்போ நம்ம பணத்தோட மதிப்பு குறைஞ்சிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பதுகளில் நம்ம வச்சுருந்த நூறுரூவா தவறுதலாக இப்போ தான் கண்டெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி அதை வாங்க போனால் அன்றைக்கி நூறுரூவாய்க்கு வாங்குகிற பொருளை வாங்க முடியாது. இன்றைக்கி இன்றைக்கி அதனுடைய மதிப்பு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான். காலப்போக்கில் விலைவாசி உயர்ந்து உயர்ந்து பண மதிப்பு குறைஞ்சிருது. ஆனால் தங்கத்தோட மதிப்பு மட்டும் காலப்போக்கில் அன்றைக்கி நம்ம வச்சுருந்த தங்கம் ஒரு கிராம் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி அந்த ஒரு கிராம் தங்கத்தோட மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கும். அதனால எப்போயெல்லாம் ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஒரு சிக்கல் உலகத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறாங்களோ அப்போயெல்லாம் ஒரு படி தங்கத்துக்கு கூடுதல் ஆதரவு கிடைக்கும். இப்போ இந்த ஃபெடரல் ரிசர்வுங்கிறது வட்டி விகிதத்தை குறைச்சதுனால என்ன சமிங்கை கிடைக்குது அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவுடைய பொருளாதாரம் கொஞ்சம் இறக்கத்தில் இருக்குது, அது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக இல்லை, அது ஒரு கால் வந்து ரெசெஷனுக்குள்ளார போனாலும் போயிடும். அதுலேருந்து காப்பாற்றணுன்னா வட்டி விகிதத்தை குறைச்சி மக்களை கொஞ்சம் அதிகமாக வாங்க விட்டு, பொருட்களை வாங்க விட்டு, வியாபாரங்களை செழிக்க வச்சு நம்ம பொருளாதாரத்தில் மீண்டுடணும். இது எல்லாத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் வட்டி விகித குறைத்தல். ஓஹோ, நீங்கள் அப்போ வந்து பொருளாதாரம்லாம் சுமாராகிடும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நாங்கள் தப்பிச்சு ஓடி போய் தங்கம் வாங்கிக்கிறோம்ப்பா அப்படின்னு பெரிய முதலீட்டாளர்கள் தங்கத்தை விலை ஏற்றுறாங்க.
இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க சார், இந்திய அரசாங்கம் வந்து போன பட்ஜெட்டில் தங்கத்தினுடைய இறக்குமதி வரியை வந்து குறைச்சிருந்தாங்க. மக்கள் வந்து அதுக்கப்புறமா யோசிச்சது தங்கத்தை போயிட்டு உடனே வாங்கலாம், எல்லாருமே தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு எப்படியும் ஐம்பதாயிரத்துக்கு கீழே வந்துட போகுது தங்கத்தினுடைய மதிப்பு அப்படின்னு சொல்லி தான் எல்லா மக்களுமே நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு எஃபெக்டாக இந்தியாவில் ஆகுது. அது சாதாரண மக்கள் ஒரு ஆபரணம் வாங்க போகும்போது அந்த ஒரு ப்ரைஸில் வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஏ யாரோ ஒரு பெரும் முதலீட்டாளர் பண்ணக்கூடிய ஒரு செயலுக்கு நான் ஏன் இவ்வளோ கொடுத்து தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தா தாட்டு நார்மலாகவே வரும்ல சார்.
இப்போ நம்ம வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்குள்ளார தங்கத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து உள்ளே வர்றதுக்கு டாலரில் வாங்குகிறோம். அதனால டாலர் மதிப்பும் மாறிக்கிட்டே இருந்தால் தங்கத்தோட விலை கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ தங்கம்ங்கிறது ஏ, தங்கத்தை இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றது பி, அதுக்கப்புறம் இந்தியாக்குள்ளார கொண்டு வந்ததுக்கு நம்ம போடுற வரி சி. இப்போது வந்து இப்போ நடந்திருக்கிறது ஏ, தங்கத்தோட விலை ஏறிடுச்சு. அதனால ஏ ஏறினா பி சி எல்லாம் ஏறிடும். ஆனால் சில சமயங்களில் தங்கத்தோட விலை ஏயாவே இருக்கும், அது ஏறாது. ஆனால் இந்தியா நம்ம வாங்கக்கூடிய டாலரோட மதிப்பு அதிகமாகிடும். எண்பத்தி ரெண்டு ரூபா இருந்த ஒரு டாலர் எண்பத்தி நாலு ரூபா ஆயிடுச்சுன்னா, ஏ அதுவாக இருந்தால் கூட நம்ம எண்பத்தி ரெண்டு பிக்கு பதிலாக எண்பத்தி நாலு பி கொடுத்து வாங்கணும். அதனால விலை கூடும் தங்கம். மூணாவதாக வந்து சிங்கிறது, நீ ஏ எந்த விலையோ நீ பி வந்து டாலரில் வாங்குற, இந்தியாவுக்குள்ளார நீ வெளியிலேருந்து கொண்டாந்தீங்கன்னா நீ இத்தனை பர்சன்ட் வரி கட்டணும், கஸ்டம்ஸ் டியூட்டிங்க. அது சி. அந்த சியை தான் குறைச்சாங்க. அப்போ அதனால டக்குன்னு விலை இறங்கிருச்சு. இப்போது அந்த சி அப்படியே தான் இருக்குது. நம்ம அது சி சி இறங்கின பிறகு இருந்த விலை தான் நான் எப்பயும் தொடரும்னு நினச்சோம். இப்போ ஏ ஏறி இருக்கு. அதனால தங்கம் ஒரிஜினல் விலை ஏறினாலும் இறங்கினாலும், தங்கத்தை வாங்கக்கூடிய டாலருடைய மதிப்பு உயர்ந்தாலும் இறங்கினாலும், தங்கத்தின் மீது இந்தியா நம்ம பயன்படுத்துகிற வரியை அதிகரித்தாலும் குறைத்தாலும், இது மூணும் விலையில் மாற்றங்கள் கொடுக்கும். இப்போ ஏ கொடுத்துருக்கு.
இப்போ தங்கம் விலை வந்து தொடர்ந்து புதிய உச்சங்களை தொட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம டெய்லி நியூஸில் பார்த்துட்டு இருக்கோம் சார். அப்படி இருக்கும்போது ஒரு நகை கடையில் போயிட்டு நம்ம ஒரு சிட் போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சிட் போடுற டேட் அன்னைக்கு ஒரு ரேட்டில் தங்கம் இருக்கும், நீங்கள் சிட்டை க்ளோஸ் பண்ணும்போது அந்த ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிறப்பு சலுகையெல்லாம் கொடுக்குறாங்களா சார்? அது எப்படி நகைக்கடைக்காரர்களுக்கு மட்டும் அது சாத்தியமாகுது?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து, இப்போ நகைக்கடையில் பல்வேறு விதமான திட்டங்கள் இருக்குது.
சில பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வாங்குகிற அன்னைக்கு நீங்கள் கட்டிக்கிட்டே வாங்க, நாங்கள் தங்க விலையை முடிவு பண்ண மாட்டோம், நீங்கள் அதுக்கு நாங்கள் ஒரு மாதம் நாங்கள் கூடுதலாக உங்களுக்கு பணம் தர்றோம், அது வட்டி மாதிரி, அது ஆர்டி மாதிரி, அன்றைக்கி என்ன விலை இருக்குதோ நீங்கள் அந்த விலையில் வாங்கிக்கிங்க. அது ஓரளவுக்கு நியாயமானது தான். இப்போ அவங்களுக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. தங்கம் வந்து வாங்குற அன்றைக்கி என்ன விலையோ அவங்க அதான் கொடுக்க போகிறாங்க, நம்ம வாங்க போகிறோம். ஆனால் முன்கூட்டியே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, விலை ஏறுது இறங்குதுன்னா எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நான் போய் ஒரு நூறு சவரனுக்கு ஒரு மொத்தமாக ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன்னா அதுக்கு டெலிவரிக்கு ஆறு மாதம் இருக்குது அப்படின்னா இன்றைய தங்கம் விலை வேறு மாதிரி இருக்கும், ஆறு மாதம் கழித்து வேறு மாதிரி இருக்கும். இன்றைய விலையில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கடைக்காரர் அன்னைக்கு கொடுத்தாருன்னா ஒரு கால் விலை ஏறி இருந்தால் நூறு சவரனுக்கும் ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபா வீதம் அவருக்கு ஒரு லட்ச ரூபா நஷ்டம் ஆகலாம். அல்லது ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபா குறைஞ்சி நூறு சவரனுக்கு எனக்கு ஒரு லட்ச ரூபா பெனிஃபிட் ஆகலாம். இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு த வேணும்னா ஒரு ஏற்பாடு இருக்குது. நான் வந்து இப்போ நூறு சவரனுக்கு நீங்கள் தான் நகை கடைக்காரரு, நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்த உடனே நீங்கள் நூறு சவரன் நகைக்கு எனக்கு விற்க போகிறீங்கல்ல, இன்றைக்கி விலைக்கு தான் நீங்கள் தங்கம் வாங்கியிருக்கிறீங்க, இந்த விலையில் நீங்கள் எனக்கு தங்கத்தில் நகை பண்ணுறீங்க, ஆறு மாதம் கழிச்சு தான் என்கிட்ட பணத்தை வாங்கி போகிறீங்க, உங்களுக்கு விலை தெரியாது. நீங்கள் இன்றைக்கி என்ன என்கிட்ட வர வேண்டிய ப பணத்துக்கு நீங்கள் அந்த அளவுக்கு தங்கத்தை இன்றைக்கே நீங்கள் ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் வாங்கவோ விற்கவோ செய்யலாம். இப்போ நூறு கிராம் தங்கத்தை போட்டு நீங்கள் இன்றைக்கி பண்ணுறது, நீங்கள் வாங்கின விலை இது, இது ஃபிசிக்கல் தங்கம். ஆனால் நீங்கள் ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் இந்த நூறு கிலோ நூறு சவரனை வித்தரலாம் உடனே. நான் தான் பணம் லேட்டாக தருவேன், அன்றைக்கி இருக்க ரேட்டை நான் தான் முடிவு பண்ண போகிறேன் வாங்குறவன். ஆனால் நீங்கள் ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்குகிற விலைக்கு தானே ம மொத்தத்துலேயும் நடக்கும். நீங்கள் இன்றைக்கே அதை வித்தரலாம். விற்றுட்டா உங்களுக்கு இந்த விலை உறுதியாயிடுது. நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு என்கிட்ட பணம் வாங்குற போது கூடுதலோ குறைச்சலோ நீங்கள் ஃப்யூச்சர்ஸில் விற்றதை திருப்பி வாங்கிடலாம்.
சார், இப்போது மொபைல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குல்ல சார், அதுலலாம் தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணுங்கன்னு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பணம் அனுப்பக்கூடிய செயலிகள்லேயே இப்போ வந்துருச்சு. இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை உடையதுன்ற ஒரு கேள்வி இருக்கே சார்.
எனக்கு நான் இதெல்லாம் சரியாக பண்ணுறாங்களா தப்பாக பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் என்ன கேட்டால் நான் வந்து செயலி மூலமாக பண்ணுறதுனால எனக்கு என்ன லாபம்னு பார்ப்பேன். அப்படின்னா எனக்கு வந்து வேலை மிச்சம், நான் ரொம்ப போய் ஆராய்ஞ்செல்லாம் பார்க்க வேண்டாம், ஈஸியாக பண்ணிடலாம். இதுதான் எனக்கு கிடைக்கிற பெனிஃபிட்டு. எனக்கு இருக்கிற ரிஸ்க் என்ன, இது ஒழுங்கான ஆப்பா, இதில் போட்டுக்கிட்டே வர்றோமா, அப்புறம் கடைசியில் திடீர்னு இது கிடைக்காம போயிட்டா என்ன ஆகிடும், எது உண்மை பொய்ன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கிற ரிஸ்க் இருக்குது. இப்போது என்னுடைய ஆதாயம் ஒரு பக்கம் இருக்குது, சுலபம், வேகம், சிரமம் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து ரிஸ்க் இருக்குது. நான் இந்த ரிஸ்க்கு ரெண்டையும் பார்த்துட்டு ரிஸ்க்கு தான்ப்பா எனக்கு பிரச்சனை, நான் இது சுலபமாக இல்லைனா கூட பரவாயில்ல, நான் கடையிலே வாங்கிக்கிறேன், நான் பேங்க்லேயே வாங்கிக்கிறேன், நான் வெளியிலே வாங்கிக்கிறேன், அப்படி தான் நான் பார்ப்பேன்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.